மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள், ஊரக பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் படிக்கின்ற ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் எழுதக்கூடிய தமிழ்நாடு ஊரக திறனாய்வு தேர்வு, ஆங்கிலத்தில் சுருக்கமாக TRUST அப்படின்னு சொல்லுவோம். எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று நடைபெற்ற TRUST தேர்வின் tentative answer key பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. இன்று நடைபெற்ற TRUST தேர்வில் மொத்தம் நான்கு பகுதிகள்: கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல், மனத்திறன் தேர்வு. இந்த நான்கு பகுதிகளிலிருந்தும் மொத்தமாக நூறு வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கும். இந்த நூறு வினாக்களின் tentative answer key பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேர்வு எழுதின மாணவர்கள் பெற்ற மதிப்பெண்களை தோராயமாக கணக்கிடுவதற்காக மட்டுமே இந்த வீடியோ வெளியிடப்படுகிறது. ஒவ்வொரு வினாவிற்கான விரிவான விடை விளக்கங்கள் இதனை தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பகிர போகிறோம். இந்த வீடியோவை ஒருவேளை அடுத்த வருடம் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடுங்க. இதில் எந்த வினாவுக்கு எந்த ஆன்சர் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம சொல்லுவோம். இதற்கப்புறம் அடுத்த ஆண்டில் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வினாத்தாளின் விரிவான விடை விளக்கங்களுடன் கூடிய வீடியோக்கள் பின்னாடி தொடர்ந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணிக்கணும். கவர்மெண்ட்லேருந்து answer key வரும், அதுக்கு முன்னாடி போடுறது தான் இந்த tentative answer key. ஒன்று இரண்டு வினாக்களின் விடைகளில் முரண்பாடு இருக்கலாம். ஸோ மேக்ஸிமம் இருக்காது, ஒன்று ரெண்டு இருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா கமெண்ட்டில் நம்ம பின் பண்ணிடலாம், நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. முதல்ல கணக்கு பாடம், இதில் இருபத்தைந்து வினாக்கள் இருக்கும். முதல் வினாவிற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் இரண்டுக்கான சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. முதல்ல பிராக்கெட் குறிக்குள்ளே இருக்கிற மூணு பை ரெண்டு மைனஸ் ரெண்டு பை மூணு அப்படிங்கிறத சுருக்கிக்கணும். பின்ன வகுத்தல் அப்படிங்கிறது தலைகீழ் பெருக்கல். அப்போ ஐந்து பை ஆறு பெருக்கல் ஆறு பை ஐந்து அப்படின்னு வரும். சுருக்கும்போது நமக்கு ஆன்சர் ஒன்று அப்படின்னு கிடைக்கும். கேள்வி எண் மூன்றுக்கான சரியான விடை ஆப்ஷன் மூணு. அதாவது முதல் கூற்று தவறு, இரண்டாவது கூற்று சரி. கேள்வி எண் நான்குக்கான சரியான விடை ஆப்ஷன் நாலில் கொடுக்கப்பட்டுள்ளது தான்.
கேள்வி எண் ஐந்துக்கான சரியான விடை ஆப்ஷன் ரெண்டில் முப்பத்தைந்து சென்டிமீட்டர். ரைட் ஹேண்ட் சைடில், படத்தோட ரைட் ஹேண்ட் சைடில் பாருங்கள், அறுபது டிகிரி அறுபது டிகிரி அப்படின்னு இரண்டு கோணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ மூன்றாவது கோணமும் கண்டிப்பாக அறுபது டிகிரியாகத்தான் இருக்கும். இப்போ இந்த முக்கோணம் சமபக்க முக்கோணம். ஒரு பக்கம் ஐந்து சென்டிமீட்டர் அப்படின்னா மூன்று பக்கங்களும் ஐந்து சென்டிமீட்டராகத்தான் இருக்கும். ஆகவே சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் ஆறுக்கான சரியான விடை ஆப்ஷன் ரெண்டில் இருக்குது, pi A square divided by eight. கேள்வி எண் ஏழுக்கான சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் எட்டுக்கான சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் ஒன்பதுக்கான சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. இந்த கணக்குக்கான சரியான ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கன முற்றொருமையை பயன்படுத்தணும். A plus B whole cube equal to A cube plus three A square B plus three A B square plus B cube. கேள்வி எண் பத்துக்கான சரியான விடை ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பதினொன்றுக்கான சரியான விடை ஆப்ஷன் நான்கு. அடுத்தடுத்த மூன்று எண்களில் மிகச்சிறிய எண் எக்ஸ் மைனஸ் டூ அப்படின்னா அதற்கு அடுத்த எண் எக்ஸ் மைனஸ் ஒன்னாக இருக்கும், அடுத்த எண் எக்ஸ் ஆக இருக்கும். அதுதான் மிகப்பெரிய எண் எக்ஸ். கேள்வி எண் பனிரெண்டுக்கான சரியான விடை ஆப்ஷன் மூன்று, ஆதிப்புள்ளி வழியாகத்தான் செல்லும். கேள்வி எண் பதிமூன்றுக்கான சரியான விடை ஆப்ஷன் மூன்று, ஃபிபனோசி எண் தொடர் அப்படிங்கும்போது முதல் இரண்டு உறுப்புகளும் ஒன்று, இரண்டு உறுப்புகளை கூட்டி மூன்றாவது உறுப்பாக போடணும். அந்த வகையில் ஆறாவது உறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு அப்படின்னு இருக்கும். எட்டின் கனமூலம் இரண்டு. சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் பதினான்கிற்கான சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் பதினைந்திற்கான சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கடந்த வாரம் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு சிலாஸ் எக்ஸாம் நடந்தது. அதில் கேட்கப்பட்ட வினா தான், அதே மாடல்லையே கேட்டிருக்காங்க. கேள்வி எண் பதினாறு சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் பதினேழுக்கான சரியான விடை ஆப்ஷன் இரண்டு, செங்கோணங்கள். கேள்வி எண் பதினெட்டிற்கான சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் பத்தொன்பதற்கான சரியான விடை நடுக்கோட்டு மையம் அப்படின்னா நடுக்கோடுகள், செங்கோட்டு மையம் செங்குத்து கோடுகள், உள்வட்ட மையம் கோண இருசம வெட்டிகள், சுற்றுவட்ட மையம் மைய குத்துக்கோடுகள். ஆகவே சரியான விடை ஆப்ஷன் மூன்று.
கேள்வி எண் இருபது, சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் இருபத்தி ஒன்றுக்கான சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் இருபத்தி இரண்டுக்கான சரியான விடை நாலு பர்சன்டேஜ், ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் இருபத்தி மூன்றுக்கான சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் இருபத்தி நான்குக்கான சரியான விடை ஆப்ஷன் நான்கு. பகு எண்கள் எண் நாலிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா ஒன்று என்பது பகு எண்ணும் அல்ல, பகா எண்ணும் அல்ல. ரெண்டு மூணுமே பகா எண்கள். இப்போ முதல் பகு எண் நான்கு, அடுத்தது ஆறு. இந்த மாதிரி பகு எண்கள் நீங்கள் வரிசையாக எழுதும்போது முதல் பத்து பகு எண்கள் எடுத்துக்கணும். அதில் மிகப்பெரிய எண்ணிலிருந்து மிகச்சிறிய எண்ணை கழிக்கணும். அதாவது பத்தாவது பகு எண் பதினெட்டுன்னு வரும். அதில் நாலு கழிச்சிங்கன்னா பதினாலு கிடைக்கும். கேள்வி எண் இருபத்தி ஐந்துக்கான சரியான விடை ஆப்ஷன் நான்கு, அறுபதாயிரம். அவ்வளோதான். கணக்கு பாடத்திலிருந்து கேட்கப்பட்டிருந்த இருபத்தைந்து வினாக்களின் tentative answer key பார்த்துட்டோம். அடுத்தது சயின்ஸ். கேள்வி எண் இருபத்தி ஆறுக்கான சரியான விடை நூறு டிகிரி ஃபேரன்ஹீட், ஆப்ஷன் ரெண்டு. மனித உடலின் சராசரி வெப்பநிலை செல்சியஸில் சொன்னால் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ், ஃபேரன்ஹீட்டில் சொன்னால் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபேரன்ஹீட். ஒன்று ரெண்டு முன்ன பின்ன இருக்கலாம், அதாவது பாயிண்ட் ஒன் பாயிண்ட் டூ. அதுக்கு மேலே போச்சுன்னா கண்டிப்பாக காய்ச்சல் என்பதற்கான அறிகுறி தான். சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் இருபத்தி ஏழுக்கான சரியான விடை ஆப்ஷன் ஒன்று, கிரீஸ். கேள்வி எண் இருபத்தி எட்டுக்கான சரியான விடை நேரடியான வினா தான், ஒளியின் பன்முக எதிரொலிப்பு. கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, பத்தாயிரம் ஜூல் அப்படின்னு வரும். பட் இங்கே பத்தாயிரம் ஜூல் ஆப்ஷன் இல்லை. So ten K joule, K அப்படிங்கிறது ஆயிரத்தை குறிக்கும். சரியான விடை ஆப்ஷன் நாலு, பத்து கிலோ ஜூல் அப்படின்னு கூட சொல்லலாம். கேள்வி எண் முப்பது, சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் முப்பத்தி ஒன்று நேரடியான வினா தான், V equal to N into lambda. So சரியான விடை எழுபது மீட்டர் பை செகண்ட், ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் மூணு, தங்கத்தை சீரான காந்த புலத்தில் தொங்கவிடும்போது புலத்தின் திசைக்கு செங்குத்தாக நிற்கும், ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு, சந்திராயன் டூ நிலவின் டேஸ் துருவ பகுதியை ஆய்வு செய்வதை நோக்கமாக கொண்டது. தெற்கு துருவ பகுதி, ஈஸியாக சொல்லிடலாம், ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் முப்பத்தி நாலு, சேர்மம் ஆக்கக்கூறுகளாக உள்ள தனிமங்கள் அட்டவணையிலிருந்து அப்படி நேரடியாக கேட்டிருக்காங்க. தவறாக உள்ள இணை ஆப்ஷன் மூணில் கந்தகமிலம்.
அதில் இருக்கிற ஆக்கக்கூறுகளாக இருக்கக்கூடிய தனிமங்கள் தான் தவறாக கொடுக்கப்பட்டிருக்கு. கேள்வி எண் முப்பத்தி ஐந்துக்கான சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் முப்பத்தி ஆறுக்கான சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் முப்பத்தி ஏழுக்கான சரியான விடை ஒரு அணுவானது தனது வெளிப்புற கூட்டில் எட்டு எலக்ட்ரான்களை கொண்டிருக்கும் போது தான் நிலைத்த எலக்ட்ரான் அப்படிங்கிற அமைப்பை பெறும். இப்போ ஒன்று பத்தில் இல்லையா, ஸோ ஒரு எலக்ட்ரானை ஏற்கும். சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் முப்பத்தி எட்டு, ஓமநீர் செரிமானத்தை துரிதப்படுத்தும், ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் முப்பத்தி ஒன்பதுக்கான சரியான விடை வினிகர், ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் நாற்பது நேரடியான வினா, சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்றுக்கான சரியான விடை ஆப்ஷன் நாலு ஹைட்ரஜன் வாயு. கேள்வி எண் நாற்பத்தி இரண்டுக்கான சரியான விடை காசநோய், ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் நாற்பத்தி மூன்றுக்கான சரியான விடை ஆப்ஷன் ஒன்று மார்பறையின் கொள்ளளவு அதிகரித்து அழுத்தம் குறையும் உட்சுவாசத்தின் போது. கேள்வி எண் நாற்பத்தி நான்கு சரியான விடை ஆப்ஷன் இரண்டு லைக்கன். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து பொருந்தாத ஒன்று டுடோ, ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் நாற்பத்தி ஆறுக்கான சரியான விடை ஆப்ஷன் ஒன்று மொனிரா. கேள்வி எண் நாற்பத்தி ஏழுக்கான சரியான விடை ஆப்ஷன் மூணு கூற்று சரி, மேலும் காரணம் கூற்றினை விளக்குகிறது. கேள்வி எண் நாற்பத்தி எட்டுக்கான சரியான விடை ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆஸ்டியோபோரோசிஸ். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பதுக்கான சரியான விடை சினோவியல் மூட்டு. நேரடியான எளிமையான வினாதான். கேள்வி எண் ஐம்பதுக்கான சரியான விடை ஆப்ஷன் ஒன்று அழியும் தருவாயில் உள்ள உயிரினங்கள். அதை தான் சிவப்பு தரவு புத்தகத்தில் தரவாக குறிக்கப்பட்டிருக்கும். அறிவியல் பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்ட இருபத்தைந்து வினாக்களின் டென்டேட்டிவ் answer key பார்த்துட்டோம். அடுத்தது சோசியல் சயின்ஸ் பாடத்திலிருந்து அடுத்த இருபத்தைந்து வினாக்கள். உடன்படிக்கை தான் கொடுத்துருக்காங்க. எந்த போருக்கு அப்புறம் இந்த உடன்படிக்கையெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். ஐம்பத்தி ஒன்றுக்கான சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் ஐம்பத்தி ரெண்டுக்கான சரியான விடை ஆப்ஷன் நாலு கோத்தாரி ஆணையம். கேள்வி எண் ஐம்பத்தி மூன்றுக்கான சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் ஐம்பத்தி நாலுக்கான சரியான விடை ஆப்ஷன் மூன்று திகம்பர் பிஸ்வாஸ் மற்றும் பிஸ்னு பிஸ்வாஸ். கேள்வி எண் ஐம்பத்தி ஐந்துக்கான சரியான விடை ஆப்ஷன் மூன்று.
கேள்வி எண் ஐம்பத்தி ஆறுக்கான சரியான விடை குல்டி, ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் ஐம்பத்தி ஏழுக்கான சரியான விடை ஆப்ஷன் மூன்று மசூலிப்பட்டினம். கேள்வி எண் ஐம்பத்தி எட்டுக்கான சரியான விடை கூற்று காரணம் சரி, ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்பதுக்கான சரியான விடை ஆப்ஷன் இரண்டு வறட்சி. கேள்வி எண் அறுபதுக்கான சரியான விடை ஆப்ஷன் மூன்று நீர் உட்கசிந்து வெளியிடுதல். கேள்வி எண் அறுபத்தி ஒன்றுக்கான சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் அறுபத்தி இரண்டுக்கான சரியான விடை ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் அறுபத்தி மூன்றுக்கான சரியான விடை அறிவியல் கண்டம் என அழைக்கப்படும் கண்டம் எது? அண்டார்டிகா. கேள்வி எண் அறுபத்தி நான்குக்கான சரியான விடை ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் அறுபத்தி ஐந்துக்கான சரியான விடை பிளான்கள் என்று அழைக்கப்படும் புவிப்படங்கள் காணி புவிப்படங்கள், ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் அறுபத்தி ஆறுக்கான சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் அறுபத்தி ஏழுக்கான சரியான விடை பொதுத்துறை, ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் அறுபத்தி எட்டுக்கான சரியான விடை ஆப்ஷன் இரண்டு பண்டமாற்று முறை. கேள்வி எண் அறுபத்தி ஒன்பதுக்கான சரியான விடை ஆப்ஷன் மூன்று கூற்று ஒன்று தவறு, ஆனால் கூற்று இரண்டு சரி. கேள்வி எண் எழுபதுக்கான சரியான விடை ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் எழுபத்தி ஒன்று கலப்பு பொருளாதாரத்தை ஆதரித்தவர் யார்? ஜவஹர்லால் நேரு. கேள்வி எண் எழுபத்தி ரெண்டுக்கான சரியான விடை ஆப்ஷன் ரெண்டு போக்சோ சட்டம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு. கேள்வி எண் எழுபத்தி மூணுக்கான சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் எழுபத்தி நான்குக்கான சரியான விடை ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் எழுபத்தி ஐந்துக்கான சரியான விடை குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் நாலு. அவ்வளோதான். சமூக அறிவியல் பாடத்திலிருந்தும் கேட்கப்பட்டிருந்த இருபத்தைந்து வினாக்களின் டென்டேட்டிவ் answer key பார்த்துட்டோம். கடைசியாக மனத்திறன் தேர்வு. கேள்வி எண் எழுபத்தி ஆறுக்கான சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. மீண்டும் சொல்லிக்கிறேன், இது வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீக்கான வீடியோ தான். எந்த கொஷினுக்கு எந்த ஆன்சர் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒன்று ரெண்டு மிஸ் ஆகிருக்கலாம். பட் இதனோட எக்ஸ்பிளனேஷன் வீடியோ போடும்போது நம்ம முடிஞ்ச வரைக்கும் சரியான ஆன்சராக தான் நம்ம சொல்லுவோம். எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் எக்ஸ்பிளனேஷன் வீடியோவில் தான் வரும். இதில் ஒன்லி ஆன்சர் மட்டும்தான் ரீட் பண்ணுவோம். கேள்வி எண் எழுபத்தி ஏழுக்கான சரியான விடை ஆப்ஷன் மூன்று.
கேள்வி எண் எழுபத்தி எட்டுக்கான சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் எழுபத்தி ஒன்பதுக்கான சரியான விடை ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் எண்பதுக்கான சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் எண்பத்தி ஒன்றுக்கான சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் எண்பத்தி இரண்டுக்கான சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் எண்பத்தி மூன்றுக்கான சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் எண்பத்தி நான்குக்கான சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் எண்பத்தி ஐந்துக்கான சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் எண்பத்தி ஆறுக்கான சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் எண்பத்தி ஏழுக்கான சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் எண்பத்தி எட்டுக்கான சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் எண்பத்தி ஒன்பதுக்கான சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் தொண்ணூறுக்கான சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் தொண்ணூற்றி ஒன்றுக்கான சரியான விடை ஆப்ஷன் நான்கு. கேள்வி எண் தொண்ணூற்றி இரண்டுக்கான சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் தொண்ணூற்றி மூன்றுக்கான சரியான விடை ஆப்ஷன் நான்கு. கேள்வி எண் தொண்ணூற்றி நான்குக்கான சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் தொண்ணூற்றி ஐந்துக்கான சரியான விடை ஆப்ஷன் மூன்று. ஆப்ஷன் மூணில் நேச்சர், அதில் டீக்கு அப்புறம் யூ இருக்குது. பட் நமக்கு வினாவில் கொடுக்கப்பட்ட இன்டர்நேஷ்னல் வார்த்தையில் யூ கிடையாது. ஸோ கேள்வி எண் தொண்ணூற்றி ஆறில் அதற்கான சரியான விடை ஆப்ஷன் மூன்று, சி மற்றும் இ ஒன்றுக்கொன்று எதிராக அமையும். கேள்வி எண் தொண்ணூற்றி ஏழுக்கான சரியான விடை ஆப்ஷன் நான்கு. கேள்வி எண் தொண்ணூற்றி எட்டுக்கான சரியான விடை ஆப்ஷன் நான்கு. கேள்வி எண் தொண்ணூற்றி ஒன்பதுக்கான சரியான விடை ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் நூறுக்கான சரியான விடை ஆப்ஷன் மூன்று. அவ்வளோதான். TRUST தேர்வில் கேட்கப்பட்டிருந்த நூறு வினாக்களின் tentative answer key நாம் பார்த்துட்டோம். இதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்ததுன்னா இந்த வீடியோவோட கமெண்ட்டில் நான் பின் பண்ணிடுறேன். இந்த நூறு வினாக்களின் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்துடும்.
மாணவர்கள் தங்களது மதிப்பெண்களை தோராயமாக கணக்கிடுவதற்காக இந்த வீடியோ பயன்படும். கவர்மெண்ட்லேருந்து வெளிவர்ற answer key ஒரு பத்து நாள் அல்லது பதினைந்து நாளுக்குள்ளே வெளிவரும். கவர்மெண்ட்லேருந்து வெளிவர்ற answer key பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு மார்க்ஸ் கொடுப்பாங்க. உங்களுடைய கட் ஆஃப் மார்க் பற்றி நிறைய கமெண்ட்டில் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு ரெவென்யூ டிஸ்ட்ரிக்குக்கும் TRUST எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நூறு மாணவர்களை தேர்ந்தெடுப்பாங்க. பாய்ஸ் ஐம்பது பேர், கேர்ள்ஸ் ஐம்பது பேர். ஸோ கட் ஆஃப் மார்க் இவ்வளோ தான் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. அந்தந்த டிஸ்ட்ரிக்குக்கு மாறலாம். அவ்வளோதான், tentative answer key வீடியோவை முடிச்சுக்கலாம். அடுத்தது எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தொடர்ந்து வரும். Thank you.